எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. தருமபுரி மாவட்டம் உசேன் பாபு பேசிகிட்டு இருக்கேன். ஷேர் பண்ணுங்கத்தா, லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கத்தா. புது ஆட்கள் வாங்குறதுக்கு நாம தான் முதல்ல போய் நிற்கணும். கத்தியவாரில் ஆண் குதிரை நொக்ரா, பியூர் நொக்கரா. உயரம் பார்த்தீங்கன்னா 59 இன்ச்சு கொலாம்போ விட்டு இருக்கு. ஆப்டா குண்டு விரை எடுத்த குதிரை. அருமையான குணம் உள்ளது. சின்ன பிள்ளைங்களும் ஓட்டலாம், பெரிய ஆளுங்க ஓட்டலாம். வண்டியில் போகுது, சாரட்டில் போகுது, ஏர் சவாரி அழகாக போகுது. குரங்கு தட்டால போட்டு ஓட்டலாம், சைக்கிள் தடால போட்டு ஓட்டலாம். எல்லா விதமான தொழிலும் இருக்குது. கடி இல்லை, உதையில்லை, 9 சுழி இருக்குது, நல்ல குணத்தில் இருக்குது. இருக்கிறது விழுப்புரம் மாவட்டம் நம்ம சதாம்பாய் கிட்ட இருக்குது. விலையை பார்த்தீங்கன்னா அவர் 1.5 லட்சம் சொல்கிறாரு. நான் போய் நேரில் பார்த்தேன், கை காலெல்லாம் நல்லா இருக்குது. குதிரை எந்த ஒரு ஃபால்ட்டும் இல்லை. புது ஆட்களே வாங்கி இதை குதிரை ரன் பண்ணலாம். யார் ஓட்டினாலும் ஓடக்கூடிய ஒரு குதிரை. சின்ன பசங்க ஓட்டலாம், பெரிய ஆளுங்க ஓட்டலாம், தொழிலே தெரியாதவங்க ஓட்டலாம். அதனால் எந்த ஒரு மிரட்டுறதோ கடிக்கிறதோ எந்த வித குணமும் இல்லாதது. 1.5 லட்சம் சொல்கிறாங்க. நேரில் போய் பார்த்து பிடிச்சி வாங்கிக்கோங்க. அடுத்த வீடியோ சந்திப்போம்.